மனசிலக்காம சாச்சி கோரு ஐயா மந்திரவாதி போறையா டாக்டர் போறையா ஐயோ பிள்ளைக்கு வாய்ப்பே இல்லையா உனக்கு பிள்ளையே பறக்காண்டாகையா பக்கத்தூட்டி கழுவி சொல்லிச்சியா ஏசு கோயிலுக்கு வா உனக்கு எல்லாம் நடக்கும் வந்திருக்கிறயா நல்ல இடத்துக்கு தாமா வந்திருக்க உனக்கு ஒரு ஜபத்தை பண்ணலாமா அப்படின்னு ஜோ அவர் சும்மா இருக்க மாட்டாருங்க இறக்கத்துல ஐஸ்வர்யம் போசுக்குன்னு ஒரு பிள்ளைய கொடுத்துருவாரு ஆமின்னு சொல்லுங்க ஆவலாவதான் அக்கா அடுத்த வாரத்தோட ரிசியாதே வராது தோத்துறோம் அன்னைக்கு வந்திருக்கும் ஆமா இல்ல இல்லன்னு இப்ப வரமாட்டோத்து அப்ப வந்து ஆண்டு வர விட்டு அக்காவை நெஞ்சிருச்சு பிரிச்சிருச்சு ஆண்டவருக்கு வேலை வருவா வராதா நல்லா இருந்த நீ உனக்கு ஒண்ணு இல்லாதப்ப அதுவும் புள்ள இல்லாதப்ப என்ன தேடி சச்சுக்கு வருவியே சிவமனாவோட அந்தருது வாசமனாவடி அந்தருவியே அம்பிட்டு வைராக்கியமா இருந்தே நான் தான் இந்த பிள்ளைய கொடுத்து ஐயோ உனக்கு எடுத்துட்டனோ கோயிலுக்கு வர பண்ணிட்டோ சரி உன்னை விட்டு என்ன பிரிச்சா அந்த பிள்ளைய போட்டுறவா என்ன ஒரு மாதிரி பாக்குறீ அல்ல சொல்லுங்க யாரும் பேச மாட்டாங்களே அதனாலதான் நான் பேசுறேன் அல்ல சொல்லுங்க அப்பான் ஆமேனா வேலை செலவுக்கு பெருசா இருக்கு குடுத்தவரை மறந்துடுறது இல்லாத காலத்துல கடவுளை தேடுறது இந்த வாலிய பேர் சச்சுக்கு ஒரு தம்பி மாறு தோத்துறோம் வந்த உடனே விளக்கு மாத்த எடுப்பான் கூட்டுறதுக்கு தான் தோத்துறோம் கூட்டுவான் பாய போடுவான் எல்லாம் செய்வான் பயங்கர ஃபயரா இருப்பான் இடையில ஒரு ஜபகுறிப்பு பாஸ்டர் எனக்கு ஒரு வேலைக்காக ஜெவனுங்க பாஸ்டர் சே

ரொம்ப பிஸி ஆகி போச்சு பாச்சா ஓவர் டைம்லாம் எல்லாம் கொடுத்துறாரு ஓனர் ரொம்ப நம்பிட்டாரு பாச்சா அதனால அடுத்த வாரம் முயற்சிக்கிறேன்றான் அதுவும் தோத்துறான் அடுத்த வாரம் முயற்சிக்கிறேன் பாச்சா திருவிருந்து வந்துடும் பாச்சா எந்த பைபிள் ஓட்டுருக்கு மூணு வாரம் சர்ச்சுக்கு வராம திருவிருந்து வந்து வாய பிறந்தா பரலம் பயிலாம்னு இல்ல கேட்க நீங்க முறைக்கதை பார்த்தா பாயிண்ட் உங்களுக்குங்கிற மாதிரி இருக்கு அல்ல அப்படி கேஷுவலாவே கேட்டுட்டு இருக்கணும் டக்குனு மூஞ்சி சுருச்சோம்னா நமக்கு தான் பாயிண்ட் நாய் போயிடும் பிரசங்கம் பண்ற எங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் இருக்கும் கூட பத்து நிமிஷம் பேசிட்டு இருக்கோம் அல்ல இல்லையா பாரு அப்ப பாருங்க நல்லா இருந்தானே அந்த ஒரு நல்ல சர்ச்சுக்கு வருவானே விளக்கமா தடுப்பானே கூட்டுவானே நான் தானே உனக்காக ஒரு உபாசத்தை போட்டு வேலையை வாங்கி கொடுத்து கெடுத்துட்டு என்ன பண்ணீங்கப்பா என் உபவாசத்தை வாபஸ் வாங்குற ஆண்டவரு என் செபத்தான் வாபஸ் வாங்குற ஆண்டவரு என்ன சொல்லி சொல்ற ஆமா ஆண்டவரு உங்களை விட்டு பிரிச்ச அந்த வேலைய அவனை விட்டு பிரிஞ்ச ஆண்டவரு தூக்குங்க ஆண்டவரே வேலைக்கு வச்சா ஒரு பாம்பு தமால் வெடிக்கும் மறுநாளே முடிவாடுவான் பாஸ்டர் என் வேலைக்கு ஓனாம் வெடி வச்சிட்டாம் பாஸ்டர் வாடா மச்சான்பா வச்சது நான் தான் அடா உங்கள் வீடுகளில் அடிக்கடி வெடிக்கும் இப்படிப்பட்ட ஆபத்தான வெடிகளுக்கு காரணம் நாங்கள் தான் என்று சொல்லி கொள்ள விரும்புகிறேன் கணம் கோட்டார் அவர்களே அல்ல லுயாவா வெளியில சொல்ல மாட்டோம் ஆ வெட்டி வச்ச உடனே ஆள் வந்துட்டான் பாருங்க அப்ப பல விஷயங்கள் நம்மள பிரிச்சிருது இதுதான் நமக்கு பாகால்களா மாறியிருந்தது அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துடுறோம் கத்தரை மறந்துடும் ஆலயத்தை மறந்துடும் ஆராதனை மறந்துடும் நேரத்தை மறந்துடும் பரிசுத்தத்தை மறந்துடும் பிரதிஷ்டையை மறந்துடும் நாம யாருங்கிறதே மறந்துடுறோம் ரட்சிப்ப மறந்துறோம் அபிஷேகத்தை மறந்துடுறோம் அர்ப்பணிப்ப மறந்துடுறோம் அழைப்ப மறந்துடுறோம் பல விஷயங்கள் நம்மள தேவனை விட்டு அவர் ரட்சிப்பையும் பிரசன்னத்தையும் விட்டு இழுத்துட்டு போயிருதே இந்த கதையை அடையாளம் கண்டு உடைத்து விடு அடையாளம் கண்டு அழித்து விடு தேவனை விட்டு உன்னை பிரிக்கிற தேவனுடைய அன்பை விட்டு உன்னை பிரிக்கிற பரிசுத்தத்தை விட்டு ஆராதனை விட்டு உன்னை தூரப்படுத்துகிற எந்த ஒரு பாகாலின் வல்லமையையும் கிரியையும் இந்த இரவு நேரத்தில் நீங்கள் அழிக்க ஆயற்றமானால் உங்களைக் கொண்டு தேசத்தில் எழுப்புதலை கொண்டு வர தேவன் ஆயற்றம் உங்களைக் கொண்டு தேசத்தை மாற்ற கத்தர் ஆயற்றம் உங்கள் நாட்களில் தேசத்தில் சமாதானத்தை கொடுக்க தேவன் ஆயற்றம்